நிச்சயமாக காது, கண், கல்பு, இதயம் ஆகியவற்றை பற்றியெல்லாம் விசாரிக்கப்பட்டே தீரும். அப்போ இந்த விசாரணை கம்பல்சரி அப்படின்ட்டு. அப்போ இந்த விசாரணை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நான் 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 ஆரம்பத்தில் கூட ஒரு தடவை சொன்னேன், இந்த கர்பலா ஸ்டார்ட்டில் கூட சொல்லுவேன், எப்போ ஒரு ஹோம் வந்து எல்லாம் அழிப்பான் அப்படின்னா, நீ உன் எக்ஸாம் எழுதுனீன்னா எல்லாம் விட்டுருவான். அடுத்தவனை எக்ஸாம் எழுதுறதை விட்டு நீ கெடுத்தேன்னு வச்சுக்கோ, அட் பக்கத்தில் இருக்கிறவனுடைய பேனாவை பிடுங்கிறது, அவன் பேப்பரை பிடிச்சி திருவி விட்றது, என்ன அவன் பேப்பரை கிழிச்சு விட்டுறது, ஆன்சர் பேப்பரை கிழிச்சு விட்டுறது, கொஸ்டின் பேப்பர் வாங்கி பின்னாடி தூக்கி போட்டுறது, இல்லை அவன் பேடை தூக்கி பக்கத்தில் இருக்கிறவன்ட்ட சேட்டை பண்ணுறது, இந்த விளையாட்டு பண்ணினா எல்லாம் என்ன பண்ணுவான், பூமியில் இருக்கிறது நீ அன்ஃபிட்டு வந்துரு தம்பி, வெளியே வந்துரு, நீ இருந்தீன்னா அடுத்த எக்ஸாம் மற்றவங்க எக்ஸாம் எழுதுறதுக்கு முடிய மாட்டேங்குது. அப்படி இது வந்து அல்லாவோட க்ரைட்டீரியா வச்சுருக்கான். இப்போ அப்போ இங்கே விசாரிக்கிறதுக்கு அல்லாவுக்கு டிஸ்டர்பன்ஸ் இவங்க பண்ணுறாங்க. சத்தியத்தையும் அசத்தியத்தையும் வந்து இவங்க பிரித்து உணர முடியாத அளவுக்கு இன்றைக்கி வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, பயங்கரமான தாக்குதல், கொடூர தாக்குதல் மனித குலத்தின் மீது. இந்த மொபைல் ஃபோன் மூலமாக, இந்த டிஜிட்டல் இந்த இது மூலமாக என்னென்னமோ சொல்கிறாங்க. அது நம்மளால் இமேஜின் பண்ண முடியல. நம்ம நம்ம கண்ணுக்கு முன்னாடி பார்க்குறது என்ன அப்படின்னா, அந்த கன்சியூமிங், அந்த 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 டைம் கன்சியூம் பண்ணுறது, அது அது இழுக்கிறது, அதோடைய அது நம்ம அந்த விழிகள் வந்து வீணாக போகிறது, சிந்திக்கும் ஆற்றல் மழுங்கி போகிறது, அப்பட்டமாக பார்க்குறோம். ஒரு இளவும் மண்டையில் ஏற மாட்டேங்குது, எவனுக்கும் ஏற மாட்டேங்குது. எல்லாத்தையும் சொல்லி சொல்லி அனுப்ப வேண்டியது. அப்படியே ஆப்பிள்ரா ரவுண்டாக தாண்டா இருக்கும், செகப்பாக இருக்கும்டா, நடுவில் ஒரு குச்சி இருக்கும்டா, அது இனிப்புடா, ஃப்ரூட் கடையில் வாங்கணும், போய் பெயிண்ட் கடையில் போய் ஆப்பிள் இல்லைங்க அப்படி அடி. அப்போ அங்கே ஏன்டா போனேன், இங்கே போகடா, இல்லைங்க ஃபோன் கடையில் தான் ஆப்பிள் இருக்குன்னாங்களா, நான் ஆப்பிள்னா ஒன்று அங்கே போயிட்டேங்க அப்படின்னு. அந்த அளவுக்கு இருக்கு இன்னைக்கு நாலேஜுக்கு ஏகப்பட்ட சோர்ஸ் இருக்குது, ஆனால் எவனுக்கும் அறிவு இல்லை. என்ன இப்படி வந்து இன்னைக்கு நம்ம ஆயிட்டோம். இது இது ஒரு ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டு மைண்டில் வச்சுங்க. அடுத்தது அல்லாஹ் சொல்கிறான் ஐம்பத்தி எட்டில், எந்த ஊரையும் மறுமை நாளைக்கு முன் அழித்தொழிக்காமலோ கடுமையான வேதனையில் ஆழ்த்தாமலோ நாம் விட்டுவிட மாட்டோம். இது இறைவனின் பதிவேட்டில் எழுதி வைக்கப்பட்டு விட்டது. அப்போ ஹ மறுமை நாளுக்கு முன்னாடி ஒரு அழிவு இருக்கு. யாருக்கு அழிவு? பதினாறுல அல்லாஹ் சொல்கிறான். எதுக்கு அழிவு? இந்த விசாரணை. எப்போ அழிவு? மறுமைக்கு முன்னாடி. இது ஒரு கணக்கு. அப்போ இதுவும் பனி இஸ்ராயல்லே வந்துருச்சா? ஃபினிஷிங் டச்சப்பு, கடைசி நாலு வசனம், அதே பனி இஸ்ராயல். அதற்கு மூசா கூறினார், அகத்தெளிவை ஏற்படுத்திக்கூடிய சான்றுகளை வானங்கள் மற்றும் பூமியின் அதிபதியான அல்லாவை தவிர வேறு எவரும் இறக்கி வைக்கவில்லை என்பதை நீ நன்கறிவாய். ஃபிரௌனை பார்த்து சொல்கிறார், உங்களுக்கு நல்லா தெரியும், இன்னைக்கு இருக்கக்கூடிய ஃபிரௌன்களுக்கும் அப்பட்டமாக தெரியும், இந்த உலகம் ஒரு படைப்பாளனால் படைக்கப்பட்டது. இதுதான் பாடத்திட்டத்தில் கொண்டு வரணும்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். திருட்டு பசங்க இவனுங்க.
மனிதன் குரங்கிலிருந்து வந்தான்னு மால் ஃபங்க்ஷன் பண்ணுறானுங்க, கரப்ட் பண்ணுறானுங்க. இந்த சிலபஸுக்கு சயின்டிஸ்ட்டு எத்தனை சயின்டிஸ்ட் இதுக்கு ஆதரவாக இருக்காங்க இந்த படைப்பு தியரிக்கு? அவன்லாம் சயின்டிஸ்ட்டுன்னு ஒத்துக்குவானா? இந்த சைத்தான்களை வந்து இப்போ நடிகையெல்லாம் வந்து மேலே வானத்துக்கு போயிட்டு வந்துட்டு இவங்க நிலவுக்கு போனதுக்கு என்ன, அதாவது இவங்க அது பண்ணதுக்கு என்ன காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க, போனாங்க போகல ரெண்டாம் பட்சம், அந்த டிபேட்லாம் நான் போகல. மொத்தத்தில் அறிவு எங்களிடம்தான் அதிகமாக உள்ளது. பிரமிக்க வைக்கிறது ஃபஸ்ட்டு, புரியுதுங்களா? ஹா அப்படின்னு அந்த ஆராய்ச்சி, பா என்ன மண்டடா இவனுக்கு, அப்போனா மூலகாரம் சொல்கிறது எல்லாமே கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு கில்ட்னஸ் நமக்கு கொண்டு வர்றது முதல்ல கொண்டு வந்துட்டு தப்பு தப்பாக நம்மளுக்கு பாடம் நடத்த வேண்டியது உண்மை. இதில் நம்மளுடைய குறைபாடும் இருக்குது. ஏன் குரானை சிந்திக்க வேண்டிய நேரத்தில் சிந்திச்சிருந்தா நம்மளாம் ஆயிரத்தி முந்நூறு வருஷம் முன்னாடியே ஃப்ளைட் விட்டுருக்கணும். ஒழுங்காக வந்து அலிலானுக்கு வந்து பையத்து நடந்துருந்துச்சுன்னு வைங்க, ஹுசைன் ரலியான காலத்துலலாம் ட்ரெயின், ஹசன் ரலியான காலத்தில் ட்ரெயின் வந்துருக்கும், ஹுசைன் ரலியான காலத்தில் ஃப்ளைட் வந்துருக்கும். என்ன அதுக்கப்புறம்லாம் அவங்களாம் வேறு லெவலில் அந்த வாம் ஹோல்ஸு ட்ராவலு அது இதுன்னு என்னன்னு எல்லாத்தையும் போட்டு அவங்க பின்னி பெடல் எடுத்துகிட்டு போய் நூறே வருஷத்தில் ரசூல்லா சொன்ன மாதிரி பூமியில் யாரும் உயிரோடு இருக்க மாட்டாங்க, துனியாவும் வந்து கம்ப்ளீட் ஆகிருந்திருக்கும். அந்த அளவுக்கு டெக்னாலஜி டெவலப்மெண்ட்டு எல்லாம் வாரி அழைச்சிருப்பான். ஏன்னா பூமியுடைய கருவூலங்கள் நபிக்காக தரப்பட்ட, தஜ்ஜாலுக்காக அல்ல. நீங்கள் யூஸ் பண்ணல, அவன் வந்து எடுத்து கொடுத்துட்டான். என்ன பண்ண சொல்கிறீங்க? ஆயிரத்தி முந்நூறு வருஷமாக தண்டமாக கிடக்குது. இங்கேருந்து போட்ட ஹிஜாஸ் ரயில்வே அப்படியே சும்மா கிடக்குது. இங்கேருந்து ட்ரெயின் கடைசியாக விட்டாங்க இவங்க, ஓட்டமன் எம்பையரு இந்தியாவிலேருந்து தான் விட்டாங்க. விட்டுருந்தா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும். பை ரோடு வாய்ப்பே இல்லை எங்கேருந்து போகிறதுக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் எங்கே இருந்துச்சு? பாகிஸ்தான் நாடே கிடையாது. இங்கேருந்து ஒரே ரோடு தானே இருந்துச்சு. போட்டுட்டு இருந்தான் பாதி ரயிலில். பாதி ரயில் போடும்போது தான் இவங்க உள்ளே பூந்தாங்க. சரி பூந்தீங்களப்பா, மனித குல அதான் ஹரமுடைய சேவகர்களா, ட்ரெயினில் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். போட்ட ட்ரெயின் நோண்டி ஏறீங்கன்னா அப்போ உங்கள் பர்பஸ் என்ன பாவா? சும்மா பொசுக்கு பொசுக்குன்னு ஹஜ்ஜுக்கு வரக்கூடாதுன்னு தானே. இப்போ கும்பமேளாக்கு எப்படி ஐம்பது கோடி பேர் போனாங்களோ அந்த மாதிரி போயிடுவாங்களா? பொசுக்குன்னு ட்ரெயின் விட்டிங்கன்னா உலகத்திலே அதிகமான பயணம் செய்யக்கூடிய ட்ரெயின் எதுவாக இருக்கும்? இந்த ட்ரெயினாக தான் இருக்கும். பை ட்ரெயின் ஆப்ஷன் ஒன்று வச்சுருந்தாங்கன்னா இந்நேரம் என்ன டெவலப்மெண்ட் ஆகிருக்கும். என்ன அது சுருக்கி இடம் இல்லையாம். அல்லாவும் அல்லாவுடைய ரசூலும் பாருங்களேன், எவ்வளோ ராங்கான இடத்த செலக்ட் பண்ணிட்டாங்க ஹரமுக்கு. இரநூறு கோடி பேர் உம்மத்து வச்சுக்கிட்டு வெறும் இருபது லட்சம் பேர் ஹஜ்ஜு பண்ணுற மாதிரி ஒரு கன்ஜஸ்டட் ஏரியாவாக ரசூல்லா போய் செலக்ட் பண்ணி நம்மளை வந்து எவ்வளோ பெரிய சிரமத்தில் தள்ளிட்டாங்க பார்த்தீங்களா? அங்கே தவாஃப் பண்ணுற இடமே இல்லை பார்த்தீங்களா? இந்த பக்கம் போனால் கிளாக் டவர் முட்டுது, அந்த பக்கம் போனால் லீஜாடின் முட்டுது. எங்கே ஒரு தவாஃப் ஒரு ரவுண்டு கம்ப்ளீட் பண்ண முடியல, அது கூட ஹாஃப் ரவுண்டாக பண்ணி வச்சுருக்காங்க. எவ்வளோ ஃபெசிலிட்டி! ஏன்டா பாலைவனம் பாது.
இரநூ இருபது கோடி பேர் அசால்ட்டாக தவாஃப் பண்ணலாம். அவ்வளோ பெரிய பரப்பு. மண்ணு மண்ணு மண். செடி பிடுங்கக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சாலும் பிடுங்க முடியாது, செடியே இல்லை. சரியா? எவ்வளோ எவ்வளோ ஃப்ளாட் எர்த்து. உனக்கு கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் அந்த மதீனாக்கு நானூறு கிலோமீட்டர் நானும் போகிறேன், அப்படி பார்த்துட்டே இருக்கிறேன். கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் அப்படியே ரோடு தெரியுது ஸ்ட்ரைட்டாக. அங்கெல்லாம் நானூறு கிலோமீட்டரில் தான் இப்போ அந்த ரெட்புல் கார்லாம் விட்டு வெஸ்டாப்பன்லாம் விட்டு அவன் ஐநூறு போயிடுவான். அந்த மாதிரி ஒரே அழகாக தெரியுது ரோடு. அப்போது இவன் இவங்களுடைய டெக்னாலஜி அந்த லட்சணம் இவங்களுக்கு புரியும். எப்போவுமே வழிகேட்டில் இருக்கிறவங்க பாருங்க, அவனுக்கு தான் முதல்ல ஹக்கு புரியும். மூசா நபி போய் ஃபிரௌன்ட்டு மக்கள்கிட்ட பேசிட்டு இருப்பார், புரிஞ்சுக்கிறது ஃபிரௌன் பேச, அப்பா தம்பி இங்கே வா, இங்கே வா, அங்கே பேசாத இங்கே வா. ஏன்னா எவனுக்கு புட்டுக்கிட்டு போகுமோ அவனுக்கு தான் முதல்ல தெரியும். இப்போ உங்கள் வேலைக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி நான் வரேன்னு வச்சுக்கோங்க. ஏப்பா இவர் ஃபா ஃபாரூக் வேலை செய்கிறாரு, அவரோட பெட்டராக வேலை செய்கிறதுக்கு நான் இருக்கிறேன், அவரோட கம்பியை வம்பளத்துக்கு வேலை செய்கிறேன்னொன்னே முதல்ல பதறது இவராக தான் இருக்கும். ஐயோ பாவி வந்துட்டானே என் பொழப்பு கெடுக்கிறதுக்கு, ஏற்கனவே சேலரி பத்து லைனு கேட்டுட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி அப்படியே போயிடும். அவ்வளோதான், லெட்டர் போட்டுற வேண்டியதான்ட்டு. அந்த மாதிரி என்ன பண்ணுறான் டக்குன்ட்டு மூசா நபி சொல்கிறார், நீ நன்கறிவை. ஃபிரோன் என்ன சொன்ன, இல்லையே எனக்கு தெரியாதே. அதானே சொல்லணும். இல்லைங்க நீங்கள் பேசுகிறது என்னமோ எனக்கு புரியலைங்க, நீங்கள் என்னென்னமோ பேசுகிறீங்க, அது ஏதோ வானங்கிறீங்க, வானத்துக்கு அந்த பக்கம் ஏதோ ஒரு ஆட்சி இருக்குங்கிறீங்க, அங்கே ஏதோ ஒரு நிர்வாகம் இருக்குது, மலக்குங்கிறீங்க, கண்ணுக்கு தெரியாத என்னென்னத்தையோ உள்ள சுற்றுறீங்க, அதெல்லாம் எங்களுக்கு கன்ஃபியூஸாக அதெல்லாம் பேச. நிச்சயமாக நான் உன்னை நாசத்திற்குள்ளாக்கக்கூடிய மனிதனாகவே கருதுகிறேன் அப்படின்னு சொன்னான். சொன்னதுக்கு அவன் பதில் கொடுத்தானா? கொடுக்கல. ஏன்னா அவனுக்கு அவன் ஒத்துக்கிறான், ஆமாம் எனக்கு தெரியும். மீனிங் என்ன? மௌனம் சம்மதம் தானே. ஏன்டா நான் பேசுறது உனக்கு புரியல, நான் பேசுறது உனக்கு புரியல தானே அப்படின்னு, புரியுது தானே உனக்கு அப்படிங்கிற. அப்போ என்ன அர்த்தம்? வாயில கொலக்கட்டை வச்சுட்டு உக்காந்துட்டு இருக்கிறான். இறுதியில் மூசாவையும் இஸ்ராயலின் வழித்தோன்றல்களையும் அந்த பூமியிலிருந்து அடியோடு வெளியேற்றிட வேண்டும் என்று ஃபிரோன் எண்ணினான். இனி இவங்களை வச்சா நம்ம மரியாதை காலி. கொஞ்சம் நஞ்சம் மான மரியாதை ஒட்டிகிட்டு இருக்குது, முழுசாக நம்மளை எக்ஸ்போஸ் பண்ணிட்டு தான் இவங்க போவாங்க அப்படின்னு. ஆயினும் நாம் அவனையும் அவனுடைய ஆட்களையும் கூண்டோடு மூழ்கடித்தோம். இதை அப்படியே ஃபிட் பண்ணுங்க. இன்றைக்கும் அதே வேலை தான். அதே பனி இஸ்ராயல்கள் என்னைக்கு எங்கே இருந்தாங்க? அந்த ஜெருசலமில். இப்போ இப்போ எடுத்துக்கங்க, இப்போ இந்த மக்கள் யார்? இவங்களை வெளியேற்றணுங்கிற பிளான் யார் வச்சுருக்கிறா இன்னைக்கு? அல்லாஹ் அது சொல்கிறான். அப்போ இதில் பார்த்துங்க இந்த ரெண்டு வசனம். இதுக்கப்புறம் அந்த யாஜூஜ் மாஜூஜ் சம்மந்தப்பட்டது இதெல்லாமே கனெக்ட் ஆயிரும். இதை பற்றி நிறைய பேசியிருக்கோம், போதும். இப்போது இப்போ ட்ரம்ப்புடைய ப்ரொப்போசலில் வந்து இப்போ என்ன ரெண்டு இருக்குது. ஒன்று இந்த டேரிஃபு, உலகத்துக்கு பூரா டேரிஃப் போட்டது. இன்னொன்று என்ன, இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மக்கள் ஒழுங்காக வெளியே போயிருங்க. அப்போ அல்லாவுடைய க்ரைட்டேரியா எதுன்னு புரியுதா? அது சொல்கிறேன், பேங்காக்காக மாற்றுவோம், சிக்கா அதெல்லாம் விட்டுட்டு ஏ இல்லை வீடியோ விட்றோம். ட்ரம்ப் நகரம், அது பேர் என்ன?
ட்ரம்ப் நகரம், அதாவது அந்த மக்களுக்கு உலகமே சொல்லுது, அவங்க ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுங்க, அவங்களுக்கு ரீஹாபிலிட்டேஷன் பண்ணுங்க, அவங்களுக்கு வந்து மருத்துவம் கொடுங்க, அவங்களுக்கு உணவு கொடுங்க, அவங்கள ஆறுதல் படுத்துங்க, அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து மறுவாழ்க்கைக்கான வேலைகளை செய்யுங்கன்னா, இந்த பாதிக்கப்பட்ட மக்களை வெளியே துரத்துங்க, நாங்கள் கூத்தடிக்கணும் அப்படின்னா. இப்போது இப்போ மற்ற விஷயங்களுக்கு வருவோம். இப்போ என்ன மேட்ரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த டேரிஃப் விஷயம் இப்போ என்னெல்லாம் நடக்குது, இப்போ அல்லாவுடைய அந்த அந்த சுன்னத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். எப்படின்னா, இதுக்கு முன்னாடி இருந்த ரசூல்கள் அவங்களை நிராகரித்த மக்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா அல்லாவுடைய அசாபு நேரடியாக இறங்கும். அது வந்து மூசா ந அதை மூசா நபியாக இருக்கட்டும், லூத்து நபியாக இருக்கட்டும், அந்த ரசூல்மார்களுடைய அந்த உம்மத்துகள் அழிக்கப்பட்டது அல்லாவுடைய நேரடி பனிஷ்மெண்ட். ஆனால் நபி